அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஜாமக்கோள் பிரசன்னம் அப்படிங்கிற ஒரு முறையில் உதயம், கவிப்பு இது ரெண்டை பற்றி பார்க்க போகிறோம். கவிப்பு அப்படிங்கிறது ஜாமக்கோள் பிரசன்னம் பார்க்கும்போது ஒருவருடைய நஷ்டம், சேதாரம், இழப்புகளை பற்றி சொல்ல இந்த கவிப்புங்கிறது பயன்படுது. கவிப்பு அப்படிங்கிறது 5 நிமிடத்திற்கு ஒரு ராசியை கடந்து போகும். அந்த 5 நிமிடத்தில் கவிப்பு எந்த பாவத்தில் நிற்குதோ அந்த பாவகாரகம் சார்ந்த பிரச்சனையும் இழப்பும் நெருக்கடியும் சேதாரத்தையும் கண்டிப்பாக காட்டும். உதயத்தில் கவிப்பு இருக்குது. ஒரு ஜாதகம் ஒரு பிரசன்னம் பார்க்கும்போது உதயத்தில் கவிப்பு இருக்குது அப்படின்னா அந்த ஜாதகர் பிரசன்னம் கேட்க வந்த நபர் நஷ்டம், இழப்பு, சேதாரங்களை சந்திக்க போகிறார் அப்படிங்கிறத தான் அந்த கவிப்பு காட்டும். என்ன மாதிரியான நஷ்டம், சேதாரம் அப்படிங்கிறத ஆருடம் தான் காட்டும். ஒரு மிதுன உதயம், உதயத்தில் கவிப்பு இருக்குது அப்படின்னா அந்த ஜாதகர் நஷ்டம், இழப்பு, சேதாரத்தை சந்திக்க போகிறார். என்ன விதமான நஷ்டம், இழப்பு, சேதாரங்கிறது ஆருடம் நின்ற பாவம். ஒரு மிதுன உதயம், உதயத்தில் கவிப்பு இருக்குது, 4ஆம் பாவத்தில் ஆருடம் இருக்குது அப்படின்னா அந்த ஜாதகர் இடம், வீடு, வாகனம் வாங்கிறதுனால ஒரு பெரிய நஷ்டத்தையோ சேதாரத்தையோ சந்திக்க போகிறார். ஒரு மிதுன உதயம், உதயத்தில் கவிப்பு இருக்குது அப்படின்னா 5ஆம் இடத்துல ஆருடம் இருந்தால் பூர்வீக சொத்தாலையும் குழந்தைகளாலையும் அந்த ஜாதகர் ஒரு கடுமையான நஷ்டத்தை சந்திக்க போகிறார் அப்படிங்கிறத தான் இந்த கவிப்பு காட்டும். கவிப்பு எப்போதுமே எதிர் திசையை நோக்கி வர்றதுனால 10 ராகுக்கு சமமான வேலையை ஒரு கவிப்பு செய்யும். ஒருத்தருடைய அறுவை சிகிச்சை காலம் எப்போது, ஒருத்தருக்கு அறுவை சிகிச்சை செய்யலாமா வேணாவா, ஒரு பொருள் வாங்குறதுனால என்ன மாதிரியான நஷ்டம் சேதாரத்தை அந்த ஜாதகர் சந்திக்க போகிறார். அப்போ ஒரு காரியம் செய்யறதுனால், ஒரு சம்பவத்தினால அந்த ஜாதகர் ஏற்படக்கூடிய நஷ்டம், சேதாரம், இழப்பை சொல்லதான் இந்த கவிப்பை பயன்படுத்துகிறோம். அப்போ ஜாமக்கோள் பிரசன்னத்தில் ஒருத்தருடைய நஷ்டம், சேதாரம், ஒரு கேள்வி கேட்ட நேரத்துக்குரிய நஷ்டத்தையோ சேதாரத்தையோ கவிப்புங்கிற ஒரு முறையை வச்சு துல்லியமாக சொல்ல முடியும் அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை. பிரசன்னம் சார்ந்த கேள்விகள் ஏதேனும் இருந்தால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் கேள்வியை பதிவு பண்ணி உங்கள் கேள்வியை கேட்கலாம். நன்றி, வணக்கம்.